தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில மாணவர் அணியின் சார்பாக கல்வி சார்ந்த செய்திகளை வார வாரம் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்லாஹுடைய அருளால் நிறைய விஷயங்கள் பகிரப்படக்கூடிய சூழலில் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியம் வாய்ந்த பல்கலைக்கழகம், அதுவும் வேர்ல்டு யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில் கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 70 கிட்ட வரக்கூடிய ஒரு ரேங்கிங் யூனிவர்சிட்டி. நம்ம ஏற்கனவே ஐஐடிஸ் பார்த்துருக்குறோம், மற்ற மற்ற யூனிவர்சிட்டிஸ்லாம் பார்த்துருக்குறோம். ஸோ அவங்க வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இன்ஜினியரிங்கில் அவங்க கிட்டத்தட்ட 50s அந்த மாதிரி வருவாங்க, வெறுமனே இன்ஜினியரிங் கேடர் மட்டும். இதை பொறுத்த வரைக்கும் ஓவரால், அதாவது இன்ஜினியரிங்கு, மேனேஜ்மெண்ட்டு, ஹியூமனிட்டிஸு, வேறு என்னென்னலாம் விஷயங்கள் இருக்கிறதோ, மெடிசனை கூட எடுத்துக்கலாம், அது எல்லாமே சொல்லிக் கொடுக்கக்கூடியது இந்த பல்கலைக்கழகங்கள். எல்லா யூனிவர்சிட்டிஸும் பார்த்து, எல்லா டிபார்ட்மெண்ட்டும், எல்லா ஃபீல்டு ஸ்ட்ரீம்ஸ் எல்லாமே பார்த்துட்டு போடக்கூடிய ஓவரால் ரேங்கிங் அப்படின்றது இருக்குது. அந்த ரேங்கிங்கில் நம்ம பார்க்கும் பொழுது 70 அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகத்தை குறிக்கும் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த யூனிவர்சிட்டி என்பது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி. 70, அதாவது உலகளாவிய அளவில் 70 கிட்ட இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி, ரேங்கிங் 70ல இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி, பேர் போன ஒரு யூனிவர்சிட்டின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் இப்போ இந்த குறிப்பிட்ட பல்கலைக்கழகத்தை பற்றி நம்ம இப்போ பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த பல்கலைக்கழகம் நெடுநாட்களாக இந்தியாவில் கால் பதிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ யூஜிசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய university of grants commission, university grants கமிஷனுடைய அந்த இடத்துக்கு கீழே அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு அப்ரூவல், ஒரு ஒப்புதல் வாங்கியிருக்கிறாங்க. எதுக்கு ஒப்புதல் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், சென்னையிலையும் மும்பையிலையும் ஒரு கேம்பஸ் உருவாக்கக்கூடிய ஒரு வேலைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இதனுடைய மேலாண்மை இயக்குனர்லாம் சொல்லக்கூடிய விஷயம், வரக்கூடிய 2026 அவங்க ஒரு சில ப்ரோக்ராம்ஸை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பல்கலைக்கழகங்கள் இருக்கும் பட்சத்தில் நாம இது போல பல்கலைக்கழகங்கள், அதாவது வேர்ல்டு ரேங்கிங்ல டாப் லெவலில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் நம்முடைய நாட்டில் இருக்கு அப்படின்னா, அதுவும் குறிப்பாக சென்னையில், தமிழ்நாட்டில் சென்னையிலையும் மகாராஷ்டிராவில் மும்பையிலையும் இருக்கு அப்படின்னா, அது நாம கண்டிப்பாக நம்முடைய மாணவர்கள் நிறைய லட்சம் மக்கள் இருக்கிறாங்க, பயன்படக்கூடிய மக்களாக இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம். இதுவும் பிரதானமான ரொம்ப பேர் போன உலகளாவிய அளவில் நல்ல பிரபலம் வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகம் என்பதால நம்ம மாணவர்கள் அதை நோக்கி ஓடணும் அப்படின்ற ஒரு நியத்தின் அடிப்படையிலும் நாம் இந்த விஷயத்தை பதிய வச்சுக்கிறோம். இதுல என்ன சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, முதல்ல அவங்க ரெண்டு விஷயமா பிரிக்கிறாங்க. ஒன்னு மும்பை கேம்பஸ், இன்னொன்று வந்து சென்னை கேம்பஸ். மும்பை கேம்பஸை பொறுத்த வரைக்கும் அவங்க முழுக்க முழுக்க மேனேஜ்மெண்ட்டை சார்ந்து, அதாவது இந்த எம்பிஏ எல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, முன்னாடி ஒரு சில வாரங்கள்ல கூட நாம இந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இன்ட்ரெஸ்ட்ன்ற அடிப்படையில் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் கீழே ஐஐஎம்ஸ்லாம் வருது, அதெல்லாம் பேர் போன யூனிவர்சிட்டிஸ் அப்படின்லாம் பார்த்தோம். அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு கொஞ்சமும் இதுக்கு சரிவில்லாத நம்ம பார்க்கும் பொழுது அந்த மேனேஜ்மெண்ட்டை சார்ந்த ஒரு பல்கலைக்கழகம் மும்பையில் நிறுவ இருக்கிறதாகவும் அதற்கான உரிய ஏற்பாடுகளை அவங்க ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் அதோடைய மேலாண்மை இயக்குனர் வந்து பதிவு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா சென்னை கேம்பஸ், சென்னையில பொறுத்த வரைக்கும் இதே யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி கேட்டா ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. என்ன ஃபோக்கஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, சென்னைனாலே அதான் சொல்லுவாங்க இல்லையா, இன்ஜினியர், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் அவ்வளோ டாப்ல போயிட்டு இருக்குன்றதுனால அவங்களுக்கும் அதுதான் தோணுச்சோ என்னவோ தெரியல, மக்களுக்கு அதிகமான ஆர்வம் இருக்குன்ற அடிப்படையிலயோ என்னவோ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லி கேட்டா இன்ஜினியரிங், அதாவது இந்த டெக்னாலஜியை சார்ந்து டிகிரி கான்செப்டை ஃபோக்கஸ் பண்ணி ஸ்ட்ரீம்ஸை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க அண்டர் கிராஜுவேட் வந்து ஆரம்பிக்க இருக்கிறதா நம்ம வந்து தகவலை பார்க்கிறோம். இது எதனால சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த யூனிவர்சிட்டிஸோடைய முக்கியத்துவம் எப்படி பேர் போன யூனிவர்சிட்டிஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா அதில் பயன்பெறக்கூடிய அளவில் நம்முடைய மாணவர்கள் இருக்கணும், நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் அதை நோக்கி ஓடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்ததுனால தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். கூடுதலாக நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டா, Inclusive education அப்படின்ற ஒரு டாபிக்கு கீழே அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி கேட்டா, Low socio economic background, அதாவது பொருளாதார அடிப்படையில பின்தங்கிய மாணவர்களுக்கு வந்து இலவச கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை வந்து கொடுக்குறாங்க. அதை தாண்டி பெரும்பாலான வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய வகையில செயல்படக்கூடிய வகையில முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, அவங்க எழுதக்கூடிய அவங்க வைக்கக்கூடிய தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண் எடுத்தாலே பெரும்பான்மையான டியூஷன் ஃபீ வெய்வர் வந்து கொடுப்பாங்க. அதாவது ஃப்ரீயாவே படிக்கக்கூடிய ஆப்ஷன்ஸும் நிறைய வரும் அப்படின்றதும் தான் நம்ம இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான ஒரு நோக்கமா ஒரு பார்வையாகவும் இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இப்போ இந்த ஆண்டு யாராவது பேச்சுலர் டிகிரி படிக்க இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டா, இப்பதான் அவங்க அறிவிப்பு கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை சார்ந்த வெப்சைட், இது கூடுதலான விளக்கங்கள்லாம் எங்க கிடைக்கும், என்ன படிக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம சுருக்கமா நம்ம சொன்னாலுமே விளக்கமான டீட்டெயில் வந்து உங்களுக்கு இந்த வெப்சைட்ல பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த வெப்சைட்டை வந்து டிஸ்கிரிப்ஷன்லயோ கமெண்ட்லயோ நம்ம போடுவோம். நீங்க அந்த வெப்சைட் எடுத்து நீங்க பார்க்கலாம். அதில் அவங்களே குவேரி கொடுத்துருக்காங்க. நீங்க சேர இருக்கிறீங்கன்னா உங்க பேரை கொடுங்க அப்படின்றதெல்லாம் உங்க வெப்சைட்லயே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு டைரக்டாவே உங்க போனை போட்டு அவங்க பேசுவாங்க, என்ன பண்ணிருக்கீங்க, ஏது இருக்கிறீங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்கள உங்ககிட்ட பகிர்வாங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ சென்னையில் நம்ம மையப்படுத்தி ஒரு டெக்னாலஜி ரிலேட்டடான ஒரு படிப்புக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த கேட்டகரிக்குள்ளே நம்ம வரோமா அப்படின்றத பார்த்துக்கணும். ஒன்று, இந்த Inclusive education ல பொருளாதாரத்தில் பின்தங்கக்கூடிய மாணவிகளுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி கேட்டால் ஃப்ரீ எஜுகேஷன் தராங்க. அதாவது கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஃபீ வெய்வர் கொடுத்து அவங்கள நாங்கள் சேர்த்துக்கிறோம். ஏன்னா ஆரம்பத்தில் அவங்க நல்ல மக்களை கவரணும் என்ற அடிப்படையில் அவங்க செய்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இது போல பல்கலைக்கழகங்கள் போவதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய +2 மார்க்ஸ், எந்த ஒரு கிராஜுவேட் படிப்புக்கு அண்டர் கிராஜுவேட் படிப்புக்கு நீங்கள் போகணுன்னாலும் +2 மார்க்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்கு.
இப்போ இந்த +2 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கென்று ஒரு கட் ஆஃப் இருக்கு. நீங்கள் பாஸ் பண்ணி நம்ம மார்க் வந்துடும். எத்தனை பேர் அப்ளை பண்றாங்களோ அத்தனை அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி அவங்க கட் ஆஃப் மார்க் அவங்க நிர்ணயிப்பாங்க. அந்த நிர்ணயிக்கிறதோட சேர்த்து பெரும்பாலான வெளிநாடு பல்கலைக்கழகங்கள் கேட்கறது என்னன்னு சொல்லி கேட்டா சாட் அப்படின்ற ஒரு எக்ஸாம், இல்லைன்னா ஏசிடி அப்படின்ற எக்ஸாம். சாட் அப்படின்னா ஸ்காலிஸ்டிக் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஏசிடினா அமெரிக்கன் காலேஜ் டெஸ்டிங் அப்படின்வாங்க. இதுல அதிகமான மார்க் எடுத்த மாணவர்களுக்கு பெரும் பெரும் பல்கலைக்கழகங்கள் இலவசமாகவே அவங்களுடைய கல்லூரிகள்ல படிக்க வைப்பாங்க. அப்போ இதுல என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா பேசிக்கான குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட், குவான்ட்ஸ் தான் சொல்லுவாங்க. அந்த குவான்ட்டை தான் அவங்களும் கேட்பாங்க. கூடுதலா இது போல பல்கலைக்கழகங்கள்லாம் படிக்கும்போது இங்கிலீஷோடைய லாங்குவேஜ் டெஸ்ட் கேட்பாங்க. இதுக்கு பெரும்பாலான மக்கள் பிரபலியமான ரெண்டு தேர்வுகள் வந்து ஐலட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல தோஃபல்னு சொல்லி சொல்லுவோம். தோஃபல்னா test of English as a foreign language அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரியான மொழி சார்ந்த ஒரு தேர்வும் கூடுதலாகவே நுழைவுத் தேர்வுக்கு வந்து சாட் ஏசிடி. அப்போ ரெண்டு தேர்வு வந்து நமக்கு தேவைப்படும். சாட் ஏசிடி அப்படின்ற ஒரு தேர்வும், மொழி சார்ந்த ஒரு தேர்வும், கூடுதலாக நமக்கு எப்பவுமே இருக்கக்கூடிய பேசிக் ஃபண்டமெண்டல் அடிப்படை என்னது, +2 வேணும்ன்றது. அப்போ +2 படித்த மாணவர்கள் சாட் ஏசிடி எழுதிட்டு கூடுதலாக இந்த IELTS TOEFL exam, English exam, அது ரெண்டுமே சேர்த்து எழுதுனாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இது போல கல்லூரிகளில் போகும் பொழுது வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, அனுமதி கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அப்போ நம்ம மாணவர்கள் இது போல பல்கலைக்கழகங்கள் வரும்போது ஆரம்பத்திலேயே நமக்கு போகணும்னு சொல்லி சொன்னா ஆரம்பத்தில் இந்த ரொம்ப கடினமான உள்ள நுழையக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து தளர்த்தப்படும். ஏன்னா அதிகமான மக்கள் புதுசாக இருக்கிறதுனால வந்து சேரணும் அப்படின்றதுனால அந்த உலகளாவிய பல்கலைக்கழகங்கள் தங்களுடைய பேரை தக்க வைக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. அவ்வளோ அழகான செட்டப்பை வந்து பெரும்பாலும் கொண்டு போவாங்க. நாம் அதை மனசுல கருத்துல கொண்டு இன்ஷா அல்லாஹ் யாராவது இன்ஜினியரிங் படிக்க இருக்கிறோம், மற்ற மற்ற விஷயங்கள் போக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த வெப்சைட்ல போய் நீங்க உங்க பேரை பதிவு செய்யுங்க. அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு அவங்க இலவசமாகவும் கொடுக்க இருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையிலுமே, கூடுதலாக புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையிலுமே இன்ஷா அல்லாஹ் அதிகமான மாணவர்களுக்கு நிறைய ஃபீ வேவர்ஸ் கிடைக்கவும், அட்மிஷனு கிடைக்கவும், அதே போல உலகத்தரம் வாய்ந்த கல்லூரி படிப்பு கிடைக்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது என்பதை நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம். உள்ள போகணும் அப்படி, அதாவது அந்த இடத்துல போகணும், அந்த கல்லூரியில படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் நாம கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷன்ல எடுத்து உங்களுடைய பேர்லாம் பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்ணி அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட் தான் பதிவு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷால்லா அவங்களே அழைப்பாங்க. ஒன்று கூடுதலாக நம்ம செய்ய வேண்டிய தயாரிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த சாட் ஏசிடின்ற எக்ஸாமும் ஐலட்ஸ் தோஃபில்கான எக்ஸாமும் நாம சுயமா தயாராகிறது இன்ஷால்லா. இங்க வந்து சென்னை கேம்பஸுக்குன்னு தனியா எந்த ஒரு வரையறையும் இது வரைக்கும் அவங்க வெளியிடலை. ஆனாலும் வெளியே அந்த ஊர்லயே, அதாவது ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க இல்லையா, பர்த்தில் இருக்கிறாங்க, அந்த ஊர்ல போய் படிக்கிறதுக்கே இது ரெண்டும் தான் தேவை. அப்போ அதுக்கே நம்ம தயாராகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா இன்ஷால்லா இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்ல, இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல இலவசமாக படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். அதுக்கான முயற்சி எடுக்கணும். எடுத்தோன்னே எல்லாருக்கும் வந்து வாங்க ஃப்ரீயா தரேன் அப்படின்ட்டு சொல்ல போறது கிடையாது. இருந்தாலும் நம்மளுடைய முயற்சி ஏதோ இருக்குது, பையன் நல்லா படிச்சிருக்கிறான், சாட் ஏசிட்டின்ற ஒரு இடத்துல அவன் தெரிஞ்சிருக்கிறான், விழிப்புணர்வு பெற்றிருக்கிறான், அதில் நோக்கி ஓடி இருக்கிறான், அதுக்காக படிச்சிருக்கிறான், அதே போல இங்கிலீஷோடைய டெஸ்ட்டும் அவன் சரியா செஞ்சிருக்கிறான் அப்படின்ற மாதிரி விஷயம் பார்வை அவங்களுக்கு வந்ததுன்னு சொல்லி சொன்னா ஃபுல்லாக ஃபீ வேவர் இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் 50% ஃபீ வேவர், 70%, 80% ஃபீ வேவர்லாம் கிடைக்கும். அதாவது மொத்தமாகவே கட்டணங்கள் தளர்த்தப்பட்டு இலவசமாக படிக்கக்கூடிய ஆப்ஷன் இருந்தாலும் 80% கட்டணங்கள் தளர்த்தப்படும், 70% கட்டணங்கள் தளர்த்தப்படும் அப்படின்ற அடிப்படையிலலாம் இன்ஷால்லா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏராளம். இது போல பல்கலைக்கழகங்கள்லையுமே நம்முடைய மாணவர்கள் வந்து முயற்சி செய்யணும். இது போல விஷயங்கள், நாலேஜ் is power அப்படின்வாங்க இல்லையா, கல்வி தானே எல்லாமே. இப்போ இது சார்ந்த தகவல்கள் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில நம்ம மற்ற மக்களை விட நம்ம ஸ்ட்ராங் ஆகும். ஆஹா, நமக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் நாடி இது போல பல்கலைக்கழகங்கள்ல ஏதோ ஒரு காரணத்தினால இலவசமாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருளா இருக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற அடிப்படையில் அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அதனை நோக்கி ஓடுவோம் இன்ஷா அல்லாஹ். நல்ல ஒரு தரம் வாய்ந்த கல்லூரிகளாக வரும் நாட்கள்ல உருவாகும். அதுல பலன் பெறக்கூடிய மக்களாக நம்முடைய மாணவர்கள் இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம கேட்டோம்னு சொல்லி சொன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நல்ல தரம் வாய்ந்த கல்லூரிகள்ல தமிழ்நாடு மக்கள் இல்லை. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது நம்ம சமுதாய மக்கள் இல்லை இங்க. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இந்த இடத்துல நம்முடைய மாணவர்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய அருளால நல்ல பலனை நம்ம சமுதாயம் அடையலாம். நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரியான யூனிவர்சிட்டி இருக்கு, அது டாப் 70 டாப் 50க்குள்ள வரக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். அதை வந்து சென்னையில வருது, மும்பையில வருது, சென்னையில வந்து டெக்னாலஜி ரிலேட்டடாவே வருது, இன்ஜினியரிங் ரிலேட்டடாவே வருது. அதனை நம்ம நோக்கி ஓடுவோம் அப்படின்ற அடிப்படையில இருக்கக்கூடிய இந்த தகவலை தெரிஞ்ச மக்களுக்கு யார் யாரெல்லாம் +1 +2 படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ, ஏன் 8th 9th 10th படிச்சிருந்தாலுமே அவர்களுக்கு கொண்டு போய் இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம சேர்ப்போம். வரக்கூடிய ஆண்டே அவங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த ஆண்டு வந்து தளர்த்தப்படும். எதுக்காக இருந்தாலுமே சரி, இதுக்கான விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை பார்க்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, மாணவர்களா இருந்தாலும் பெற்றோர்களா இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்த மக்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதனால் பலனடையக்கூடிய இடத்துல நம்ம சமுதாய மாணவர்கள் இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வல்ல இறைவன் நோக்கத்தை நிறைவேற்றி தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறான் என்று கூறியவனாக முடிச்சுக்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.